மாரி செல்வராஜ் ஆஹ் இன்னைக்கு தமிழில் ஒரு முக்கியமான இயக்குனராக இருக்கார். ஸோ அவரோட ட்ராவல், அவர் வந்து இந்த மீசை முறுக்கு இப்பா பாதி அவரோட கதையெல்லாம் எடுத்திருப்பார்ல, அந்த மாதிரி கொஞ்சம் ஜாலியாக ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழை குழந்தைங்களாம் இருந்தாங்க, ஸ்கூல் லவ் ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பில் வந்து உட்காந்தேன். பட் ஆனால் உள்ளே போய் உட்காந்து இப்போ நான் வெளில வந்திருக்கேன், அப்படியே உலுக்கி எடுத்துருச்சு. ஆக்சுவலாக இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கேட்டிருந்தேன் இந்த மாதிரி பேசுறதுக்கு. ஏன்னா பயங்கரமான அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் வெளில வந்திருக்கேன். நான் வேற இலகிய சுபாவம் கொண்டவன். ஆஹ் ரொம்ப ரொம்ப மூவிங்கான, ரொம்ப ரொம்ப அப்பா என்ன ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கையை பதிவு பண்ணியிருக்காரு. ஆஹ் நான் சென்னையில் வளர்ந்த பையன், இங்கே இருக்கிற தெரு தெருவாக சுற்றி இருக்கேன். ஸோ இன்னைக்கு மாரி செல்வராஜை வந்து ஒரு திரைத்துறையில் இருக்கிற முக்கியமான இயக்குனராக தெரியும். ஆனால் அவரோட லைஃப்பில் நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அது ரொம்ப பாதிச்சுது. படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மூவிங்காக இருந்தது. ஸோ நடித்த எல்லாரும் சரி, இந்த படத்தை எடுத்த மாரி மற்றும் அவங்க டீம் மொத்த பேருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது போய் பாருங்கள். ரொம்ப அழுத்தமான ஒரு பதிவு. அண்ட் இதுலேருந்து வெளில வரத்துக்கு ஒரு சில நாள் கண்டிப்பாக ஆகும் எல்லாருக்கும். Thank you.
Yeah. Though they might go right into that hay.